வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். வரும் தேர்தலில் வெற்றியை கொண்டாட தயாரான கூட்டணி கட்சிகள் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது வருகின்ற சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டு அரசியல் பணிகளை மும்முரப்படுத்தி கொண்டிருக்கும் தமிழக அரசியல் கட்சிகளின் ஒரு பெரும் விதத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக கூட்டணி கட்சிகளாக கருதக்கூடிய விஜய், அதிமுக, பாஜக என கூட்டணி முடிவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது என்னென்னா, திமுக பாஜக கட்சியை தவிர பிற கட்சிகளுடன் கூட்டணிக்கு ரெடியாக என தவெக முக்கிய தலைவர்கள், அதாவது முக்கியமாக இருக்கக்கூடிய அருண்ராஜ் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஆனால் தேஜா கட் கூட்டணியில் விஜயை இணைக்க திட்டமிட்டுள்ள இபிஎஸ் காய் நகர்த்தியும் வருகிறாராம். தவெக மனதில் வைத்ததே ஜனவரியில் மெகா கூட்டணி அமையும் என அவர் அறிவித்திருப்பதுதான் அரசியல் நோக்கர்கள் தெரிவிக்கின்றனர். திமுகவை எதிர்க்கும் கட்சிகள் ஓரணியில் திரள விஜய் பச்சை கொடி காட்டுவாரா என்பதனை வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்திருந்து பார்க்கணும். மேலும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுடன் அதிகாரப்பூர்வமான கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக இருந்தாலும் இன்னும் பல கட்சிகள் சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இன்னும் வெளியே பாமக இருக்குது, தேமுதிக இருக்குது. இந்த கட்சிகளை யாருடன் கூட்டணி அப்படின்றத இன்னும் சொல்லாமல் இருக்காங்க. மேலும் திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு மாற்றமே இல்லை. அவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க, ரெடியாக இருக்காங்க, பயங்கரமாக இருக்காங்க, பக்காவாக இருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்ல. ஏன்னா வந்து காங்கிரஸாக இருக்கட்டும், விசிகாவாக இருக்கட்டும், மதிமுகவாக இருக்கட்டும், சிபிஎம்மாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் என மற்ற வந்து பார்த்திங்கன்னா கட்சிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிறு சிறு இயக்கங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா திமுகவுடன் இருந்தால் தான் நமக்கான பலம் இருக்கும், நமக்கான செல்வாக்கு இருக்கும், ஆதரவு இருக்கும் அப்படின்றத உறுதியாக இருக்கிறாங்க. அதனால் அந்த கட்சியை விட்டு அந்த கூட்டணி எதுவும் வந்து வெளியே வராது, வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது நம்மளுடைய விஜய் அவர்கள் எந்த கூட்டணியில் இணைய போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் தனித்து நிற்க போகிறாரா, அவருடைய கொள்கை இல்லை, அவருடைய அரசியலின் நோக்கங்கள் என்ன, எப்பொழுது வெளியிட போகிறார், எப்பொழுது அரசியலுக்கான ஒரு முழு தளத்தை வந்து ரெடி பண்ண போகிறார் அப்படின்ற பேச்சுக்கள்லாம் வந்து பொதுமக்களிடையே வந்து நீடித்து கொண்டே இருக்கிறது. மேலும் இன்னொரு மரம் வந்து பார்த்திங்கன்னா நான்காவது ஒரு கட்சியாக நான்கு முனை போட்டியில் தொடர்ந்து நீடித்து கொண்டிருக்கும் நாம் தமிழர் கட்சி என்டிகே என்று சொல்லக்கூடிய கட்சியின் ஒருங்கிணை அதாவது ஒருங்கிணைப்பாளரும் என்று அழைக்கலாம். மற்றும் வந்து பார்த்திங்கன்னா பெருமிதத்தில் செந்தமிழன் seeman அவர்கள் இந்த ஒரு சூழலில் வந்து பார்த்திங்கன்னா அவரும் வந்து ஒரு தனிப்பெரும்பான்மையுடன் இருக்கிறதுனால கூட்டணி கட்சிகளுடைய வெற்றி இந்த கட்சிக்கு பாதிப்பாக இருக்குமா அப்படின்றது ஒரு பக்கம் இருக்குது. ஸோ விஜயெல்லாம் வந்து கூட்டணி வச்சாலாம் பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றுவார். மற்ற கட்சிக்கு இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் வகையில் இருக்குது. ஸோ அப்போ அந்த கூட்டணிக்கான வெற்றியை அவர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா கொண்டாட ரெடியாக இருப்பாங்க ஜனவரி மாதத்துக்குள்ளிருந்து அப்படின்னே வந்து சொல்லலாம். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதனை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.